நாட்டுக்காக உழைப்பதற்கே அண்ணா பிறந்தார். பொது நலத்தில் தானே நாள் முழுக்க கண்ணா இருந்தார் அப்படின்ட்டு எம்ஜிஆர் அவர்கள் ஒரு பாட்டு ஒன்று பாடியிருக்கிறாங்க, கேட்டிருப்பீங்க.
அந்த உரையை அவர் துவங்க இருக்கும் போதே அந்த பாடல் அவர் குறிப்பிடுறாரு. நாட்டுக்காக தானே அண்ணா பிறந்தார், மக்களுக்காக தானே அவர் வாழ்ந்தார் அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கிறாரு. ஆனா நமக்கு இருக்கக்கூடிய கேள்வி என்ன, இவர் இதுக்கு முன்னாடி என்னெல்லாம் பாடல் பாடியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, மில்லி உள்ள போனா போது கில்லி வெளியே வருவாண்டாங்கிற பாடல் பாடியிருக்காரு நம்மளுடைய விஜய் அவர்கள். டேடி மம்மி வீட்டில் விளையாட போவாமுல்ல அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி பாடல்கள்லாம் பாடி இன்னைக்கு இந்த ரசிகர் கூட்டத்தை சேர்த்து வச்சு அந்த ரசிகர் கூட்டத்தை தான் வச்சுதான் கட்சி துவங்கியிருக்காரு நம்மளுடைய தமிழக வெற்றி கழகத்தின் தலைவரான விஜய் அவர்கள். அவர் இன்னைக்கு வந்து அதிசயமா அண்ணாவை கையில் எடுத்திருக்கிறாரு. கட்சி துவங்கும் காலகட்டத்துல அவர் அண்ணாவை கையில் எடுக்கல, எம்ஜிஆரை கையில் எடுக்கல,
அதனாலதான் மக்களிடம் செல் அப்படின்னு சொன்ன அண்ணாவை கையில் எடுத்தோம். அவங்க சொன்ன மாதிரி மக்களை நோக்கி போறோம். ஆனா மக்களிடம் செல்னு சொன்ன அண்ணாவை மறந்தது யாரு?
காலப்போக்குல அண்ணாவை கையில் எடுத்திருக்கிறாரு. அண்ணாவை கையில் எடுத்தாரு விஜய் அவர்கள். ஆனா அண்ணாவோட அரசியலை கையில் எடுப்பாரா, அண்ணாவோட அரசியல் நடவடிக்கையில கையில் எடுப்பாரான்னு பார்த்தா கிடையாதுங்க. மக்கள் சந்திப்பு என்கிற பேர்ல ஒரு பெரிய மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வெறும் 2000 பேர்த்த மட்டும், அவரும் கட்சிக்காரங்களை மட்டுமே அழைச்சு ஒரு உள்ளரங்க கூட்டத்தை நடத்துறதுதான் இவர் சொல்லக்கூடிய அண்ணா வழியில் அரசியலாங்கிற கேள்வி நமக்கு எழுப்புது. உண்மையாலுமே ஒரு காலகட்டத்தில் இருந்த தலைவர்கள் இன்றளவும் இருக்காங்க. நாம் தமிழர் கட்சியின் செந்தமிழன் seeman அவர்கள் நேரடியா ஒரு பிரச்சனை நடக்கும்போது அந்த இடத்துல போய் மக்களை போய் சந்திக்கிறாரு. கட்சிக்காரங்களை சந்திக்கும் போது நேரடியா மக்களோட மக்களா சாதாரண ஒரு நபரா போய் நிக்கிறாரு. ஆனா இன்றளவும் விஜய் அவர்கள் அந்த மாதிரியான எந்த ஒரு மக்கள் சந்திப்பையும் செய்யறதுல, குறைந்தபட்சம் ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பை கூட நடத்துறதுக்கு அவருக்கான தைரியம் இல்லை, துணிவு இல்லை. அப்படி இருக்கும்போது இவர் வந்து பேரறிஞர் அண்ணாவை விமர்சிச்சு பேசுறதுங்கிறது கேட்கறதுக்கு நமக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு.